நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE இந்த தேர்விற்கு அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனை குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஏற்கனவே வந்து டிஆர்பியின் சார்பாக உங்களுக்கு 26ஆம் தேதி முதல்ல 4 பாடத்திற்கு உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, CV list வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு biodata form, identification certificate, so இது ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து இப்ப நேற்று இரவு தமிழ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு சொல்லி மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 2 நாட்கள் சேர்த்து 9 பாடத்திற்கு இருந்துச்சு. இது செகண்ட் ஷெட்யூலா விட்டுருந்தாங்க. தற்பொழுது தேர்ட் ஷெட்யூலா இருக்கக்கூடிய இங்கிலீஷ் பாடத்திற்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, லிஸ்ட் வெளியிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இங்கிலீஷ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா 1ஆம் தேதியில இருந்து 2ஆம் தேதி வரைக்கும் 2 நாட்கள் வந்து இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ஆனது நடைபெறுவதற்கு அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலா என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல முதல்ல வெளியிட்டிருக்கக்கூடிய பாடம், ஸோ மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், பாட்னியா இருக்கட்டும், சுவாலஜியா இருக்கட்டும், ஜியாகிரபி. ஸோ இதற்கான முதல் ஷெட்யூலுக்கான கால் லெட்டர்ஸ் வந்து டிஆர்பியோட டேஷ்போர்டுல இருக்குது. உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு கொடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த டேஷ்போர்டில் உங்களுடைய கால் லெட்டரை எடுத்துக்கலாம். ஸோ அந்த கால் லெட்டருங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸோ அந்த கால் லெட்டரை அடிப்படையாக வைத்து தான் நம்ம அடுத்து என்ன செய்யணும், இருக்கக்கூடிய இந்த 2 சர்டிபிகேட், சரிங்களா, பயோடேட்டா ஃபார்ம், அதே மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் சர்டிபிகேட், இது ரெண்டையுமே வந்து நம்ம என்ன செய்யணும், பதிவிறக்கம் செய்து இது ரெண்டையுமே நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சில விவரங்கள் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. சான்றிதழ் சரிபார்த்தலுக்கான எண் மற்றும் நாள், ஸோ அந்த கால் லெட்டர்ல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சான்றிதழ் சரிபார்த்தல் அழைப்பு கடிதத்துல இருக்கக்கூடிய பாடம், ஸோ அதே மாதிரி உங்களுடைய முகவரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த கால் லெட்டரை அடிப்படையாக வைத்து, அதே மாதிரி உங்களுடைய சர்டிபிகேட்டை அடிப்படையாக வைத்து இந்த லிஸ்ட்டை ஃபுல்லாமே நீங்க என்ன செய்யலாம், ஃபில் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 4 பக்கங்களை இருக்கக்கூடியது. ஸோ அதற்கு இந்த கால் லெட்டர்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 காப்பி கிட்ட நீங்க பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடிய அளவிற்கு இருக்கும். அதே மாதிரி கால் லெட்டரை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த biodata form, identification certificate, so இதை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த கால் லெட்டர்ல உள்ளதுபடி நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஃபில் பண்ணி அந்த மாதிரி உங்களுடைய சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய தகவலையும் இதுல கொடுத்து இது ரெண்டையுமே கெஜெட்டட் ஆபீசர்கிட்ட பச்சை மையில நம்ம சைன் வாங்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு இது ரெண்டையுமே நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் பாட்னிக்கு கால் லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க. சிவி ஷெடியூல் செகண்ட் தமிழ் இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்று வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த சிவிக்கு ஒரு 2 நாள் 3 நாட்களுக்கு முன்பாக தான் இந்த கால் லெட்டர் கொடுக்குறாங்க. ஸோ இன்று இரவு நம்ம என்ன செய்யலாம், மீத பாடத்திற்கு நம்ம தமிழ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு பார்த்துக்கலாம். ஸோ அதனை தொடர்ந்து வந்து நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய பகுதி சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நாளை, சரிங்களா? அதிகபட்சமாக நாளைக்குள்ள அனைவருக்குமான கால் லெட்டர்ஸை நம்ம பதிவிறக்கம் செய்யலாம். ஸோ அந்த ஐடென்டிஃபிகேஷன் சர்டிபிகேட், பயோடேட்டா ஃபார்ம் இது ரெண்டையுமே கரெக்டா ஃபில் பண்ணி கால் லெட்டர்ஸ் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 14 விதமான சர்டிபிகேட் ஆல்ரெடி வந்து நம்ம அப்ளிகேஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய சர்டிபிகேட் தான். கிட்டத்தட்ட 2 காப்பி ஜெராக்ஸ், 1 காப்பி, சரிங்களா, ஒரிஜினல். ஸோ அந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்ம தயார் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த 14 சர்டிபிகேட் என்னென்ன, ஸோ அந்த 14 சர்டிபிகேட்டையும் ஒரே ஆர்டர்ல நம்ம சொல்லக்கூடிய ஆர்டர்ல நீங்க கரெக்டா 2 காப்பி வந்து எடுத்து, ஸோ நீங்க ஜெராக்ஸ் காப்பியில இருக்கக்கூடியதை செல்ஃப் அட்டஸ்டட் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அட்டஸ்டட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஒரிஜினல் காப்பியை அப்படியே வச்சுக்கணும். ஜெராக்ஸ் காப்பி 2 செட்டு, அந்த 2 செட்டுமே உங்களுக்கு செல்ஃப் அட்டஸ்டடோட நீங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நிமிடத்துக்குள்ள உங்களுடைய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கரெக்டா முடிஞ்சிரும். ஸோ அதை என்ன ஆர்டர்ல இருக்கணும் ஆல்ரெடி டிஆர்பி கொடுத்துருக்காங்க, நம்ம அப்ளிகேஷன்லயே நம்ம பார்த்திருப்போம், நோட்டிபிகேஷன்லயே பார்த்திருப்போம். ஸோ நம்மளும் அதனை குறித்த வீடியோ உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி அந்த சர்டிபிகேட்டை ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணாம நீங்க பச்சை மையில வந்து வேற யார்கிட்டையும் கெஜெட்டட் ஆபீஸ்ல வாங்குற பட்சத்துல நீங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது அங்க 2 காப்பி நீங்க ஜெராக்ஸ் எடுத்து அங்க நீங்க சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர இதை நம்மளுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, சரிங்களா? சோ அது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் லாஸ்ட் இன்ஸ்டிடியூஷனுடைய கான்டாக்ட் சர்டிபிகேட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லாருமே வச்சிருப்போம். சில பேர் டிசி இதை யூஸ் பண்ணிக்கிறோம், அதுவே போதுமானதா இருக்கும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிபிகேட் இருக்கும். இந்த லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டிஆர்பியோட நோட்டிபிகேஷனுக்கு கரெக்டா 3 மாதத்திற்கு முன்பு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த டேட்ல வந்து நம்ம கான்டாக்ட் சர்டிபிகேட் லேட்டஸ்ட் வாங்கிருக்கணும். ஆல்ரெடி அப்ளிகேஷன் நம்ம கொடுத்துருப்போம், அதை நீங்க யூஸ் பண்ணாலே போதும். ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்களுக்கு பிஎஸ்டிஎம், சரிங்களா, பிஎஸ்டிஎம் குறித்து சந்தேகம் இருக்கும். நம்ம அப்ளிகேஷன் பண்ணும் பொழுது எஸ் கொடுத்திருந்தா மட்டும்தான் இந்த பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard SSLC வரைக்கும், அதே மாதிரி ஹையர் செகண்டரி டிப்ளமோ இருந்துச்சுன்னா diploma, UG and BEd. So எல்லாத்தையுமே நம்ம தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும். அந்த சர்டிபிகேட் அப்லோட் பண்ணியிருப்போம். அப்லோட் பண்ணியிருந்தா அந்த காப்பி வச்சுக்கணும். அப்படி இல்லை நான் அப்ளிகேஷன் பண்ணும்போது நான் நோ கொடுத்துட்டேன், இப்போ அதை வாங்கி வச்சிருக்கிறேங்கிற பட்சத்துல அது not valid, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது நம்ம கொடுக்க வேண்டியது கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட், கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய ஃபாதர் நேம்ல அந்த கம்யூனிட்டி இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஓசி கேட்டகரியில உங்களை என்ன செஞ்சிருவாங்க, மாத்திருவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஃபாதர் நேம்ல இருக்குதா, ஸோ அந்த சர்டிபிகேட்டை செக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே மேஜரா இருக்கக்கூடியது. அதே மாதிரி Tamil Nadu teacher eligibility test TNTET paper 2 pass certificate, நம்ம எந்த வருஷத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அப்ளிகேஷன்ல கொடுத்து நம்ம வெயிட்டேஜ் மார்க் வாங்கியிருக்கோமோ அந்த வருஷத்துக்கான சர்டிபிகேட் போதும். 2-3 வருஷம் நம்ம பாஸ் ஆயிருந்தா கூடயும் நம்ம எந்த வெயிட்டேஜுக்கு எந்த இயரை கொடுத்துருக்கோமோ அந்த சர்டிபிகேட் நம்மளுக்கு வேண்டியது இருக்கும். ஸோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவும் நம்மளுக்கு பெரியதாக இருக்க வேண்டியது கிடையாது. இந்த 14 சர்டிபிகேட்டையும் என்னென்ன பேட்டர்ன்ல எப்படி நம்ம வரிசையா கொண்டு போகணும் அடுத்த ஒரு வீடியோல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன் அதை அனைத்து பாடத்திற்கான கால் லெட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்குள்ள உங்களுக்கு கிடைச்சிரும். CV list உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆங்கில பாடத்திற்கும் உங்களுக்கு CV list ஆனது வெளியாகிருச்சு. ஸோ ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி மேஜரா சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய டவுட். ஸோ அதே மாதிரி சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டிசபிலிட்டி சர்டிபிகேட் பத்தி கேட்குறாங்க. ஸோ நம்ம அதுக்கு எலிஜிபிளா இருக்கிறோம், நம்ம கொடுத்துருந்தோம்னா அந்த சர்டிபிகேட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா விட்டுலாம். அதே மாதிரி ஈக்குவலன்ஸ், நம்ம வந்து ஒவ்வொரு பாடத்திற்கும் வந்து இது ஈக்குவலன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற பட்சத்துல அதை ரெடி பண்ணிக்கலாம், இல்லைங்கிற பட்சத்துல அதை நம்ம என்ன செஞ்சிடலாம், விட்டுலாம். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது கிடையாது. இருக்கின்ற பட்சத்துல அதை நம்ம என்ன செய்யணும், ஈக்குவலன்ஸை ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூஜி மார்க் ஸ்டேட்மெண்ட், இந்த யூஜி மார்க் ஸ்டேட்மெண்ட், அதே மாதிரி பிஜி பிஎட்டுக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட். ஸோ இது ஃபுல்லாமே ஆல் செமஸ்டர் கானது இருந்தாலும் நம்ம அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லை கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட் இருந்தா கூட அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ எல்லாமே மெயினா இருக்கக்கூடியது நம்ம என்னென்ன பேட்டர்ன்ல வைக்கணும், இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டா இருக்கும். ஸோ இந்த டவுட்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, கிளியர் பண்ணிக்கோங்க. No objection certificate school education டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஏற்கனவே நம்ம வாங்கியிருப்போம் என்ஓசி, அந்த சர்டிபிகேட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ இதை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ எந்த ஆர்டர்ல நம்ம சர்டிபிகேட்டை ரெடி பண்ணி சிவியை போய் அட்டன் பண்ணணுங்கிறது அடுத்த ஒரு வீடியோல உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ இங்கிலீஷ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க்கே 129.
சரிங்களா? 129 தான் வந்து ஃபர்ஸ்ட் மார்க்கா இருக்கக்கூடியது. ஸோ இது நம்ம எல்லாருமே தெரிந்த விஷயம்தான். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் பயங்கரமா ஏறி இருக்குது. ஸோ இதுல எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஸோ உங்களுக்கு கட் ஆஃப் 100க்கு மேலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா போய்கிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி என்ன கேட்டகரியில அழைச்சிருக்கிறோம், ஸோ என்ன வேக்கன்சி, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியின் சார்பாக தெளிவா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடம் டோட்டலா இங்கிலீஷ்க்கு இருக்கக்கூடிய காலி பணியிடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 1:2.1.25, ஒரு காலி பணியிடத்திற்கு 1.25ங்கிற ரேஷியோல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கால் லெட்டர் ஆனது வந்து சிவி லிஸ்ட்டுக்கு அனுப்பி கால் லெட்டர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 495 பேரை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அந்த சிவிக்கு அழைச்சிருக்காங்க. ஸோ அதிகபட்சமா பார்த்தோம் சொன்னா நாம இந்த ஸ்பெஷல் பிஎட், சரிங்களா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிஎன்சி இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஸ்கீம்ல, சரிங்களா, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரியில இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஸோ மற்றபடி அனைவருக்குமே கட் ஆஃப்னு சொல்லி பார்க்கும்பொழுது 100, சரிங்களா, 100 அளவுக்கு உங்களுக்கு கட் ஆஃப் ஆனது ஏறி இருக்குதுங்கிறதா தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவோடு இணைந்திருங்க. நன்றி நண்பர்களே.